அன்பர்களே, இன்று சங்கடகர சதுர்த்தி. மதுரை கோமதிபுரம் ஸ்ரீ செல்வ விநாயகர் திருக்கோயிலுக்கு செல்வோமா? இது மதுரை கோமதிபுரம் ஆவின் நகரில் அமைந்துள்ளது. இந்த விநாயகர் வலஞ்சுழி விநாயகர். நாடி வரும் பக்தர்களுக்கு 10 வகையான செல்வங்களை அருள்பவர். எனவே இவர் செல்வ விநாயகர் என்னும் பெயர் கொண்டுள்ளார். எந்த காரியத்தையும் தொடங்கும் போதும் விநாயகர் வழிபாடும் முடிக்கும் போது ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்வது நமது மரபு. இந்த அடிப்படையில் இந்த கோவில் விநாயகர் சன்னதியை முதலில் அமைத்து விநாயகரின் எதிரில் அனுமன் சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. செல்வ விநாயகர், ஈசன் ஆகிய கோடீஸ்வர தேவியாகிய கோடீஸ்வரி ஆகிய மூவரும் இங்கு வேண்டிய செல்வங்களை அனைத்தையும் அள்ளித்தர சன்னதி கொண்டுள்ளனர். ஒரு மனிதனுக்கு தேவை நல்ல கேள்வி, நல்ல செல்வம், சிறந்த வீரம் மற்றும் பிற செல்வங்கள் அனைத்தையும் பெற விநாயகர் சன்னதியில் ஆரம்பித்து கோடீஸ்வரர், கோடீஸ்வரி, தட்சிணாமூர்த்தி, சரஸ்வதி, மகாலட்சுமி, துர்க்கை, பைரவர், நவகிரகங்கள் என அர்ச்சனை செய்து நற்பலன்களை பெறுகின்றனர். இங்கு செல்வ விநாயகர் தாய் கோடீஸ்வரி, தந்தை கோடீஸ்வரன், சகோதரன் சுப்பிரமணியன் என குடும்ப சகிதமாக அருள் பாலிக்கிறார். எனவே இங்கு வழிபாடு செய்தால் குடும்ப ஒற்றுமை ஓங்கிடும் என்பது ஐதீகம். இங்கு நவகிரகங்கள் வாகனத்துடன் காட்சியளிப்பது தனிச்சிறப்பு. லிங்கோத்பவர், சண்டிகேஸ்வரர், காசி விஸ்வநாதர், தேவியரோடு சுப்பிரமணியர் ஆகிய சன்னதிகளும் இங்கு உள்ளன. தினமும் காலை 6:45 மணிக்கு இறைவன் கோடீஸ்வரர் மீது சூரிய ஒளி படர்வது இங்கு விசேஷ சிறப்பாகும். இக்கோவிலில் ஆண்டு முழுவதும் பல விழாக்கள் நடைபெறுகின்றன. ஆவணி மாதம் புனர்பூச நாளில் வருஷாபிஷேகம், கந்தசஷ்டி விழா, சித்திரையில் கோடீஸ்வரர் கோடீஸ்வரி திருக்கல்யாணம், ஆடிப்பூரம், பங்குனி உத்திரம், விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, அனும ஜெயந்தி, தமிழ் வருடப்பிறப்பு போன்றவை இங்கு விழா நாட்கள். சங்கடகர சதுர்த்தி நாளில் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெறும். பிரதோஷ வழிபாடும் நடைபெறுகிறது. தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவருக்கு அபிஷேக ஆராதனை நடைபெறும். நவக்கிரக தோஷங்கள் அகலவும், திருமணத்தடை அகலவும், மகப்பேறு கிட்டிடவும், வேலைவாய்ப்பு கிடைக்கவும் இங்கு மக்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். கணபதி ஹோமம் செய்தல், துர்க்கைக்கு மாங்கல்யம் சாற்றுதல், ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாற்றுதல் போன்ற நேர்த்திக்கடன்கள் இங்கு செய்யப்படுகின்றன. தலமரம் வில்வமரம். சகல ஐஸ்வர்யங்களையும் அருளும் மதுரை கோமதிபுரம் ஆவின் நகரில் கோவில் கொண்டிருக்கும் செல்வ விநாயகரை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் கம் கணபதையே நமஹா.